வணக்கம் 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 வணக்கம். G M B Mayavaram Vasanai YouTube channel Abdullah. Subscribe பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எப்படியாவது என்னோட சேனலை வளர்த்து விடுங்க. பல காணொலி, பல விஷயங்களை பல விதத்தில் நான் சொல்லிக்கிட்டு தான் வரேன். ஆனால் பொய்யா பேசி, பொய்யா வீடியோ போட்டு, பொய்யா செய்திகளை பரப்புகிற வீடியோக்கள் வைரல் ஆயிடுது. ஏன் ஒரு அரசியல் தலைவரை இப்படி ஊடகவாதிகள், பத்திரிகையாளர்கள், தொலைக்காட்சிகள் அடுத்தடுத்து குற்றம் சுமத்தி, ஒருத்தர் மேல பழிய சுமத்தி, நீங்க பரப்புற செய்தியால அன்னைக்கு வேணா பரபரப்பா இருக்கலாம், அன்னைக்கு வேணா வந்து மக்களுக்கு பேசு பொருளா இருக்கலாம். ஆனா அடுத்து ஒரு காலங்கள்ல உங்களால யாரையும் எதுவும் செய்ய முடியாது. அதற்கு வந்து அண்ணன் சீமான் வந்து பலிகடாவா ஆயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப சமீபத்துல நடந்த ஒரு மீட்டிங்ல திமுக காரவங்க வந்து அண்ணன் வண்டியை மறைச்சி தகாத வார்த்தையில பேசுறதுனால அண்ணன் வந்து இறங்கி வந்து அந்த நபரை அடிச்சதாகவும், அங்க உள்ள தொண்டர்கள், சீமான் கட்சி தொண்டர்கள் வந்து அந்த நபரை மிகவும் கொடுமையா தாக்குனதாகவும் பரபரப்பா ஐயோ நியூஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதன் பிறகு இப்ப வந்து உண்மையாவே அந்த நபர் வந்து பேசுறாரு, சீமான் தான் என்னை காப்பாத்தினாரு, சீமான் தான் என்னை வந்து பாதுகாத்தாரு, காவல்துறைகள்லாம் என்னை வந்து பாதுகாத்தாங்க, தம்பிகள் யாரும் அடிக்கல, பொதுமக்கள் தான் அடிச்சாங்கன்ட்டு அவரே பேட்டி கொடுக்குறாரு. அவரே சில காணொலிகள்ல பாக்குறோம். இது ஏன் இந்த யூடியூபர்களால, செய்தி சேனல்களால பொய்யான தகவலை பரப்புறீங்க அப்படிங்கிறது தெரியல. இப்போ கூட பாத்தீங்கன்னா அந்த ஒரு புயல் வந்திருந்தப்ப அடுத்தடுத்து புயல் வருது, அடுத்தடுத்து புயல் வருதுன்னா மக்களை போட்டு பயமுறுத்திக்கிட்டே இருந்தீங்க. நீங்களும் மனிதர்கள் தான். யூடியூபர்கள் சரி, பத்திரிகையாளர்களும் சரி, சேனல் நடத்துறவங்களும் சரி, யாருமே வந்து வானத்திலிருந்து குதிச்சு வரல, எல்லாமே யூடியூபர்கள் தான். நீங்க என்ன நினைச்சுக்கிட்டீங்க, ஒரு மாபெரும் தலைவன் அண்ணன் கேப்டன் அவர்கள், கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இந்த காணொலிகளால தான், இந்த யூடியூபர்களால, இந்த செய்தி சேனல்களால தான் பொய்யான வதந்திகளை பரப்பி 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 அவரை வந்து அப்படியே சுருக்கி சின்னாபின்னமாக்கி அவர் வந்து சாகடிச்சிங்க. இந்த யூடியூபர்கள், இந்த செய்தி சேனல்கள் என்னதான் பொய்யை நீங்க மக்கள்கிட்ட எடுத்துரைத்தாலும் அது சரியான முறையில போய் சேரும், சரியான முறையில உண்மையை நிலைநாட்டுங்கிறது தான் இந்த காணொலி. அண்ணன் கேப்டன் பிரபாகரன் படம் எடுக்கும்போது நான் கூட பணியாற்றியிருக்கேன். அதன் பிறகு ஒரு ஏழு படங்கள் பணியாற்றியிருக்கேன். அவரோட நடைமுறை, உண்மை முகம் பல காணொலிகளை, பல நிகழ்வுகளை நாம் பார்த்துருக்கோம். ஆனால் அண்ணன் விஜயகாந்த் அவர்கள் இறப்பதற்கு, அவரோட உடல் சோர்வுக்கு காரணம் கூட இருந்த நபர்களே, கூட இருந்த துரோகிகளே அவரை வந்து பழி வாங்கிட்டாங்க, முதுகுல குத்துனாங்க. அதை தாங்கிக்க முடியல. அதனால அவர் தினமும் பல வேதனைகளை அனுபவிச்சாரு. அதோடு மட்டும் இல்லாம நான் ஏற்கனவே பல காணொலியில சொல்லியிருக்கிறேன், அண்ணன் ஆசே இப்ராஹிம் ராவுத்தர் அவர்கள் வந்து அண்ணன் கேப்டனுக்காக தான் வாழ்ந்தாங்க, கேப்டனுக்காக தான் வளர்ந்தாங்க. அவங்களால தான் கேப்டன் அவர்கள், கேப்டனால தான் ராவுத்தர் பிலிம்ஸ் உருவானது. அப்படிப்பட்ட நண்பரே வந்து பிரிந்த பிறகு அண்ணன் கேப்டனோட வளர்ச்சி, அவரோட முயற்சி எல்லாமே வந்து சிதஞ்சு போயிடுச்சு. அதன் பிறகு பல காலம் வந்து அரசியல் ஆரம்பிச்சு பல தகவல்களை எதிர்கட்சியா வந்து கூட இருந்தவங்களே குழிப்பறிச்சு காலவாரி விட்டு கட்சி விட்டு கட்சி தாவி பேர் சொல்லக்கூடிய நண்பர்கள் தான் திரைப்படத்துறையில் ஒர்க் பண்ணி எம்எல்ஏவா ஆகி அதன் பிறகு பல பழிவாங்கப்பட்டது. அப்படிப்பட்ட கேப்டனை வந்து போதையில பேசுறாரு, போதையில உளறாருன்ட்டு இதே மாதிரி செந்தமிழன் சீமான் அவர்களை எந்த அளவுக்கு விமர்சனம் பண்றாங்களோ இப்படி பண்ணி தான் அவரை வந்து தோக்கடிச்சாங்க. அவர் சாவுக்கு காரணமாக இருந்தாங்க. அதே போல கேப்டன் போலவே கேப்டனை போலவே செந்தமிழன் சீமான் அவர்களை வந்து வீழ்த்திடலாம், செந்தமிழன் சீமான் அவர்களை வந்து குற்றம் சொல்லி குறை சொல்லி திராவிட ஆட்சிகளால ஏதாவது களை எடுத்துடலாம், ஒரு உயிரை பறிச்சிடலாம் நீங்க நினைச்சீங்கன்னா நீங்கள் தான் முட்டாள். முட்டாள்களே, யூடியூபர்களே, பத்திரிகையாளர்களே, பொய் செய்தியை பரப்பும் சேனல்களை, எல்லா சேனலும் சொல்ல, இப்ப சமீபத்துல ஆர்எஸ்எஸ் கைகூலி, ஆர்எஸ்எஸ்ல செந்தமிழன் சீமான் வந்து சேர்ந்துட்டாரு அப்படின்ட்டு பல விவாதங்கள் நடந்துகிட்டு இருக்கு. சாதாரணமா நான் ஒரு மனிதன், எனக்கு எல்லா நண்பர்கள் கூட, எல்லா கட்சியினர் கூட, எல்லா தலைவர்கள், எம்எல்ஏ, எம்பி அவர்கள் வரைக்கும் பழக்க வழக்கத்தில் நான் இருக்கிறேன். எனக்கு தேவையான நேரங்கள்ல அவங்கள்ட்ட நான் போய் பேசுவேன், அவங்களும் எனக்கு சில காரியங்களை செய்து கொடுப்பாங்க. இப்படிதாங்க ஒரு நிகழ்வு, பொண்ணு திருமணத்துக்கு அத்தனை பேருக்கும் பத்திரிகை வச்சு அத்தனை பேர் வந்தாங்க. அதனால நான் வந்து ஆர்எஸ்எஸ் கூட சேர்ந்துட்டேன்னு சொல்ல முடியுமா? இல்ல ஏடிஎம்கே கூட சேர்ந்துட்டேன்னு சொல்லுமா? இல்ல விடுதலை சிறுத்தைகள் கூட சேர்ந்துட்டேன்னு சொல்ல முடியுமா? அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் பாரதியோட நினைவை போற்றுவதற்காக அந்த சம்பந்தப்பட்ட நண்பர்கள் வந்து செந்தமிழன் சீமான் அவர்களை சீஃப் கெஸ்டா கூப்பிட்டுருக்காங்க. இவரும் போயிருக்காரு. போய் அரசியல் பேசல, அதாவது அராஜகம் பேசல, அக்கிரமத்தை பேசல, அடுத்த கட்சிகளை குறை கூடி குற்றம் கூறி அவர் பேசல. உண்மையான தமிழன்னா யாரு, நம்ம பாரதி எந்த அளவுக்கு வீரமா வாழ்ந்தாரு, அவரோட நடைமுறைகள் என்ன, அவர் வாழ்ந்த காலத்துல நாமளும் இருக்கிறோம், அவரை பற்றி அணு அணுவா படிச்சு ஆராய்ஞ்சி தெரிஞ்சு மக்களுக்கு புரியப்படுத்துற மாதிரி தான் அவர் ஸ்டேஜில் பேசியிருக்காரு.
அங்க ஒரு காணொலி திமுக காரன செந்தமிழன் சீமான் அடிச்சிட்டான்ட்டு ஒரு காணொலி, இந்த பக்கம் ஆர்எஸ்எஸ்ல சேர்ந்துட்டாருன்னு ஒரு காணொலி. எது உண்மை எது பொய்ன்னு ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா, நம்மளாம் சிறு வயசுல நம்மளோட பாட புத்தகங்களை மீசைய முறுக்குன தாத்தா, மீசைய முறுக்குன வந்து பாரதி அப்படிங்கிறத நம்ம படிச்சு படிச்சு மறந்து போய் எல்லாத்தையுமே கடந்து போய்கிட்டு இருக்கோம். ஆனால் மீண்டும் ஒரு ஆசிரியராக இந்த தமிழகத்துக்கு யாராலும் தர முடியாத ஒரு தலைவனாக செந்தமிழன் சீமான் அவர்கள் சேர்ந்திருக்காங்க, வளர்ந்துகிட்டு வராங்க. அதை பொறுக்க முடியல. எந்த ஒரு நிகழ்வா இருந்தாலும் அரைக்குறையா படிச்சுட்டு அரைக்குறையா போய் பேசிட்டு அரைக்குறையா மற்ற பேச்சாளர்கள் போல பொய்யா புழுவுறது செந்தமிழன் வேலை கிடையாது. செந்தமிழனோட வேலையே வேற. அது இறைவனால் அனுப்பப்பட்ட ஒரு ஜீவன், இறைவனால் தமிழகத்துக்கு நல்லதை எடுத்து கூறக்கூடிய ஒரு ஜீவன். அவர் ஒரு மாபெரும் பிறப்பு. அந்த பிறப்புல இருந்து என்ன வருதோ அதை எடுத்து நம்ம நடந்துக்கணும். அதனாலதான் பாரதியாரின் கவிதைகளை, பாரதியாரின் படைப்புகளை விலக்கி எடுத்து மேடையில பேசினாரு. அந்த இடத்துல இருந்த மாபெரும் எழுத்தாளர்கள், ஐயர்மார்கள், அதாவது பாப்பாரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு விவாதம் நடக்குது, ஓதுவர்கள், அவங்க எல்லாம் தன்னை அறியாமலே செந்தமிழன் பேச்சை கேட்டு அப்படியே கண் கலங்குறாங்க. இன்னும் பாரதியோட பேரப்புள்ளையே உட்காந்து டிவியில பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. அப்ப எந்த அளவுக்கு இந்த தமிழ்நாட்டு மக்கள் திராவிட ஆட்சிகளை நம்பி, திராவிடர்களை நம்பி, தெலுங்கர்களை நம்பி, இந்திக்காரர்களை நம்பி, கன்னடர்கள் நம்பி இத்தனை ஆண்டு காலம் ஆட்சி நடத்தி இந்த ஆட்சியால அவங்களுக்கு செய்ய முடியாத ஒரு விஷயத்தை, அவங்களுக்கு தெரியாத ஒரு பொறுப்பை, அவங்களுக்கு தெரியாத அரசியலை செந்தமிழன் சீமான் ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு மேடையில வேறு வேறு நிகழ்வுகளை எதுக்கு எடுத்தாலும் இறந்து போன மாபெரும் தலைவர்களை கொண்டாடி தீர்த்து கொண்டாடி மக்களுக்கு புரிய வைக்கிற ஒரு செந்தமிழன் சீமான் மேல கரிய அள்ளி பூசுவதும், அண்ணன் கேப்டனை போல இவரையும் வீழ்த்திடலாங்க நினைக்கிறதும், ஊடகவாதிகளே, பொய் பொய்யா பேசுற புழுக முட்டுகளே முட்டைகளே, உங்களுக்கெல்லாம் ஒண்ணு புரிஞ்சுங்க. நீங்க வந்து அரசியல்ல ஜாதி விட்டு ஜாதி மாறலாம், அரசியல் விட்டு அரசியல் மாறலாம். ஆனா செந்தமிழம்னா மட்டும் வீழ்த்தலான்னு நினைச்சீங்கன்னா உங்களோட அறியாமைத்தனம். செந்தமிழன் வீழ்ந்துருவாரு, செந்தமிழன் அந்த கட்சியில சேர்ந்துட்டாரு, செந்தமிழன் பிஜேபி பி டீம் அந்த டீம் எல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. இறைவனோட டீமு, மக்களோட டீமு, செந்தமிழன் சீமான் அவர்கள் குழந்தைகளோட டீமு, வளரக்கூடிய இளைஞர்கள் இருக்காங்களா, படித்த அறிவாளிகளோட டீமு. அதனால இந்த பி டீம் ஏ டீம்ங்கிறதெல்லாம் விட்டுட்டு செந்தமிழன் சீமான் அவர்களை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா நிச்சயம் அவரு இந்த நாட்டுக்கு தேவைங்கிறத உறுதியோட சொல்லிக்கிற ஜிஎம்பி மாயவரம் வாச.